ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 27. பார்வதி கல்யாணத்திற்கு அழைப்பு. மன்மதன் சாம்பலுற்ற பின்னர் அனைத்து தேவர்களும் பிரம்மதேவரும் வைகுண்டாதிபதியும் சிவபெருமானை நோக்கி இவ்வாறு கூறினர். மன்மதன் துணிச்சலை பொடி செய்த பெருமானே, எல்லோரும் தங்கள் திருமண விழாவைக் கண்டு கண்களைப் பெற்ற பயன் பெறுமாறு தாங்கள் அப்படி ஒன்று செய்யுங்கள். கருணைக் கடலே, மன்மதனைச் சாம்பலாக்கிவிட்டு தாங்கள் ரதி தேவிக்கு வரமளித்தீர்களே, அது மிகவும் நல்ல காரியம். நாதா, சிறந்த எஜமான்களுக்கு இப்படி ஒரு நல்ல சுபாவம். முதலில் தண்டனை, பிறகு கருணை புரிவார்கள். பார்வதி எல்லையற்ற தவம் செய்திருக்கிறாள். இனி தாங்கள் அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்மதேவனின் வேண்டுகோளைக் கேட்டு பிரபு ராமனின் சொற்களையும் மனதில் கொண்டு சிவன் மகிழ்ச்சியுடன் அப்படியே ஆகட்டும் என்று கூறினார். அப்பொழுது தேவர்கள் துந்துபி முழங்கினர், பூமாரி பெய்தனர். வெற்றி தேவர் கோமானுக்கு வெற்றி என்று கோஷமிட்டனர். நேரம் சரியென்றறிந்து 7 ரிஷிகள் வந்தனர். பிரம்மா உடனே அவர்களை ஹிமவான் மாளிகைக்கு அனுப்பினார். அவர்கள் முதலில் பார்வதி எங்கு இருந்தாளோ அங்கு சென்றனர். அங்கு அவளுடன் மறைபொருள் கொண்ட இனிய வேடிக்கை நிரம்பிய களிப்பூட்டுகின்ற வார்த்தைகள் பேசினர். நாரதர் உபதேசத்தைக் கேட்டு நீ அப்பொழுது எங்கள் பேச்சைக் கேட்கவில்லை. இப்பொழுது உன் பிடிவாதம் வீணாகிவிட்டது. ஏனெனில் சிவபெருமான் காமனையே சாம்பலாக்கிவிட்டார். இதைக் கேட்டு புன்னகை புரிந்த பவானி கூறினாள், விஞ்ஞானம் பெற்ற சிறந்த முனிவர்களே, நீங்கள் சொல்வது சரிதான். உங்கள் கருத்துப்படி சிவபெருமான் காமதேவனை பொசுக்கிவிட்டார். ஆனால் இதுவரை அவர் காமுற்றவராகத்தான் இருந்தாரோ? ஆனால் எனக்கு தெரிந்தவரை சிவபெருமான் எப்பொழுதுமே யோகிதான், பிறப்பற்றவர்தான், குறையற்றவர்தான், காமம் அற்றவர்தான், போகத்தில் பற்றற்றவர்தான். நான் சிவபெருமானை இப்படியாக அறிந்துதான் மனோ வாக் காயங்களால் அவருக்கு சேவை புரிந்தேன். முனீஸ்வரர்களே, கேளுங்கள். அந்த கருணாநிதியான பகவான்தான் என்னுடைய பிரதிஜையை நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் சொன்னீர்களே, சிவபெருமான் மன்மதனை சாம்பலாக்கி விட்டார் என்று, இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய அறியாமை.
பெரியோரே, நெருப்பின் இயல்பான தன்மை அது. பனிக்கட்டி அதனருகில் ஒரு நாளும் நெருங்க முடியாது. நெருங்கினால் அழிந்துவிடும். அது நெருப்பின் தவறல்ல. சிவபெருமானுக்கும் மன்மதனுக்கும் இடையே இந்த நியாயம்தான் பொருந்தும். பார்வதியின் இவ்வாறான சொற்கேட்டு அவளுடைய பேரன்பையும் நம்பிக்கையையும் கண்டு முனிவர்கள் மகிழ்ந்தனர். அவர்கள் பவானிக்குத் தலை வணங்கிவிட்டு ஹிமவானிடம் சென்றனர். அவர்கள் மலையரசனிடம் எல்லா செய்திகளையும் கூறினர். மன்மதன் எரிந்துவிட்டான் என்று கேட்டு ஹிமவான் மிகவும் வருந்தினார். பிறகு முனிவர்கள் ரதிக்கு வரம் அளித்ததை கூறினர். அதை கேட்டு ஹிமவான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். சிவபெருமானின் பிரபாவத்தை மனதில் ஆராய்ந்து ஹிமவான் சிறந்த முனிவர்களை வரவழைத்தார். அவர்களைக் கொண்டு நல்ல நாள், நல்ல நட்சத்திரம், நல்ல லக்னம் பார்க்கச் செய்து வேத முறைப்படி உடன் லக்னத்தை நிச்சயித்து எழுதச் செய்தார். பிறகு ஹிமவான் அந்த லக்ன பத்திரிகையை 7 ரிஷிகளிடம் கொடுத்தார். அவர்களின் திருவடிகளை பிடித்து கொண்டு வேண்டினார். அவர்கள் சென்று லக்ன பத்திரிகையை பிரம்மதேவனிடம் கொடுத்தார்கள். அதை படிக்கும் பொழுது அவர் உள்ளத்தில் ஆனந்த பிரேமை அடங்கவில்லை. பிரம்மதேவன் லக்ன பத்திரிகையை எல்லோருக்கும் வாசித்துக் காண்பித்தார். அதை கேட்டு முனிவர்கள் தேவர்களின் கூட்டம் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தது. ஆகாயத்தில் பூமாரி பெய்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்கின. 10 திசைகளிலும் மங்கள கலசங்கள் வைக்கப்பட்டன. எல்லா தேவதைகளும் தம்முடைய விதவிதமான வாகனங்களையும் விமானங்களையும் ஜோடித்தனர். சுப சகுனங்கள் மங்களம் அளிப்பவைகளாகத் தோன்றின. அப்சரசுகளும் பாடினர்.